சனி பகவானின் ஆதிக்கத்திலும் அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களையும் உடைய கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மாதத்துடைய முற்பகுதியில் உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானும் ராசி அதிபதியும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பது உங்களுக்கு சிறப்பான பலன். பணம் பல வழிகளில் உங்களை வந்து சேரும். இப்போ ஒரு இடத்துல கடன் கட்டுறீங்க, வீடு கட்டுறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல கடன் கட்டுறீங்க அப்படின்னா அந்த கடன்லாம் கிடைக்கும். அப்போ கடனாக கிடைச்சாலும் அது பிற்காலத்தில் அது ஒரு முதலீடு தான். அப்படிங்கிறப்ப நீங்கள் செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா இரும்பு நெருப்பு சம்மந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மாதம் 14/1/25லேருந்து 20/1/25 வரைக்கும் கடகத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். இந்த காலகட்டங்களில் மட்டும் உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிரச்சனை வர்ற மாதிரியான அமைப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் அதை விலகி நடக்கிறது நல்லது. அதனால் அந்த பிரச்சனைனால உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அது வராமல் பார்த்துக்கிறங்க. 21/1/25லேருந்து மிதுனத்தில் செவ்வாய் வக்கரமாக வர்றாரு. இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட கடுமையாக நடந்துக்கிட்டவங்க, உங்களை புரியாமல் உங்களை பேசினவங்க உங்கள்கிட்ட திரும்ப மன்னிப்பு கேட்டு இனிமேல் நான் அப்படி செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த செவ்வாயினால தான் பிரச்சனை வருது. அந்த யார் பிரச்சனை பண்ணாங்களோ அவங்களே உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. செவ்வாய் மிதுனத்துக்கு வரும்போது உங்களுடைய தந்தை அப்பா இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலனும், வீட்டில் உள்ள பெரியவங்க மூத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்களுடைய உடல் நலனும் பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் அவங்களுடைய உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா மருத்துவமனையில் போய் பாருங்கள். அதே மாதிரி செவ்வாய் வக்கரமாகி மிதுனத்தில் வரக்கூடிய காலத்தில் உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக தாத்தா பாட்டி சொத்து, அப்பாவுடைய சொத்துக்கள், அந்த பரம்பரை சொத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 14/1/25லேருந்து 27/1/25 வரைக்கும் ராசியிலே இருக்கக்கூடிய சுக்கிரனால் பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ ஒரு எது கேட்டாலும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய, இப்போ ஒரு உதவின்னு போய் பண உதவி கேட்குறீங்க அப்படின்னா தட்டாமல் அதை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும். கடன் தான், ஆனால் அது நீங்கள் ஒரு தொழிலுக்கு பண்ணுறதா இருக்கலாம். அந்த கடன் வாங்குறத நீங்கள் அனாவசிய செலவு செய்ய போகிறதில்ல. ஒரு தொழில் பண்ணுறதுக்கான கடனாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதுக்கான கடனாக இருக்கலாம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். 28/1/25லேருந்து மீனத்தில் சுக்கிரன் வர்றாரு. அந்த காலகட்டங்களில் நீங்கள் வாங்கக்கூடிய கடனை அடையக்கூடிய அளவுக்கு தொழில் பண்ணீங்க அப்படின்னா அதில் நல்ல லாபம் கிடைக்கும். திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா உங்களுடைய துணை மனைவியாக இருக்கலாம்,